தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி அறுபத்தி எட்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்தி இன்பம் நாடவும் ஒட்டான் இடுவதும் ஈவதும் எண்ணுமின் இன்பம் படுவது செய்யிற் பசுவது வாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உலகில் உள்ள அனைத்தும் உருவாவதற்கும் அழிந்து போவதற்கும் காரணமான தூய்மையான புகழுடைய இறைவன் நீதி நெறி தவறி அறம் ஆகியவற்றை கடைபிடிக்காமல் வாழும் உயிர்களுக்கு இன்பத்தை நினைத்து பார்க்க கூட விடமாட்டான். பசி என்று வருபவர்களுக்கு உணவு அளித்து, இல்லை என்று வருபவர்களுக்கு தம்மால் முடிந்ததை கொடுத்து உதவ வேண்டும் என்பதும் இன்பம் தரக்கூடியவை என்பதை உணர்ந்து அவற்றை செய்து வாழுங்கள். அப்படி இல்லாமல் பிற உயிர்களுக்கு துன்பத்தை தரும்படியான காரியங்களை செய்து வாழ்வது மிருக வாழ்க்கை போலத்தான் இருக்கும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.